மாப்பிள்ளை உங்களுக்கு பக்கத்துல. ஆ கண்டுபிடிச்ச காணும். ஆத்தே நல்ல சோக்கர். எஸ், அவையிலே தான் மாப்பிள்ளை தெரியுதா? அன்னைக்கு கண்ட நாங்க வயலுக்குள்ள. வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். ஐயோ கடவுளே, மிக்கி வந்து சிநேகன் ஃபேன், கட்டிப்பிடி வைத்தியம், எல்லாரையும் கட்டிப்பிடிக்கிறான் வேலு. சரி மாப்பிள்ளை வணக்கம். இன்றைக்கு தான் அப்படியே ரெண்டு பேர்ல முகத்துல ஒரு பெரிய ஒரு மாற்றம், என்ன நல்ல ஒரு மலர்ச்சி தெரியுது, சிரிப்பு செந்தளிப்பா இருக்கு முகம். ஒரு மாத்துக்கு அப்படித்தான் இருக்கும், புறா போக போக எல்லாம் மாத்திரும். சரியா? இப்ப கல்யாணம் ஆனாலும் தெரியும். சரி, அது சும்மா சொல்றேன் பேச்சுக்கு, சுவாரஸ்யமா இருக்கும் வாழ்க்கைன்றது அப்படித்தானே. அப்படியே சிரிப்பா போனா போர் அடிக்கும். சரியா? ஆனால் நாங்க வாழ்த்துறது எப்படி? மனமாற மகிழ்ச்சியார வயிறார உண்டு பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துறோம். மகிழ்ச்சியா? அந்த மாப்பிள்ளை கட்டணும் முடியல, இல்லை, தாடி கட்டுகள் மீச கட்டுகள் அப்படியே வந்துருக்கிறீர்கள். ஆனா அதுவும் ஒரு அழகு தானே. என்ன? சரி, இந்த எளிமை தான் உங்களை பிடிச்ச விஷயமே. இந்த உடுப்பு நீங்க ஒருக்கா போட்டீங்க ஞாபகம் இருக்கா? ஆனா என்ன உடுப்பு கூட வந்திருக்கேன் தெரியுமா? ரெண்டு முக்கியமான ஒரு அன்னைக்கு நீங்க உங்களோட அண்ணனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணீங்க, இன்னைக்கு முக்கியமான ஒரு ஆள் தான் வந்து கட்டி பிடிச்சவர். அப்புறம் ஆறுன்னு சொல்லுங்க, ஆறுதலா என்ன? சரி, ஏன் நீங்க சொல்லல நான் கல்யாணத்துக்கு? என்ன என்ன சொல்ல இல்லையா? பொம்பளை பார்த்ததுல இருந்து ஆள் போனும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரே லைன் பிஸி. நல்ல சோக்கு சொல்ல இல்லையோ? என்ன சொன்னீங்களே எனக்கு இல்லையே? மாப்பிள்ளையும் சொல்லல, மாப்பிள்ளை அண்ணனும் சொல்லல, எல்லாரும் மறந்து போனீங்க ஒரு ஆளை தவிர. சரி, முதல்ல மிக்கி அந்த அந்த சிலையை கொடுத்துருவோம், எடுத்து கொடுங்க. சரி, அப்ப கண்ணன் ராதா சிலை கொண்டு வந்தாங்க. சரியா? ரெண்டு பேரும் கண்ணன் ராதா மாதிரி ஒரு காதல் காவியங்கள் பேசப்பட வேண்டும் ரெண்டு படியால தான் கொண்டு வந்தாங்க. வேணும் அது சூப்பர். இப்ப கண்ணன் ராதா சும்மா வரையில, அவையில ஒரு மொய்யை கொண்டு வந்தீங்க. சரி, ஒரு தொகை பணம் கொண்டு வந்தீங்க மொய்யா. இன்னைக்கு எல்லாம் மஞ்சள் பை வச்சிருக்கீங்களா? கை எந்த அம்மா அதை வைக்கிறா பேக்குள்ள எவ்வளவு வாசனை. சரி, அப்ப மஞ்சள் பேப்பருக்குள்ள ஒளிச்சு கொண்டு இருக்கணும். நான் என் அப்பா நம்ம கொண்டு வந்துடும். சரியா? ஆனா அண்ணா கண்ணன் மாதிரி குழப்படியே நல்ல அண்ணாவே நல்ல அண்ணாவா? அப்ப பரவாயில்ல, கதை நடந்திருக்கு விடிய விடியவா. சரி, எப்ப பேசினது மாப்பிள்ளைக்கு?
பேசுனது ஆறு மாதம்
என்னண்டு ஆறு மாசமா லவ் பண்ணிக்கிறீங்க?
ஆறு மாதம்.
ஆறு மாசமா? ஆ சரி, ஓகே, பரவாயில்ல. இந்த காதல் என்னைக்கு கூட்டணும் வாழ்த்துறோம். சரி, அதே மாதிரி இந்த மாலை எடுத்து கொடுங்க, மாத்துட்டு. சூப்பர். இப்ப மாத்துங்க, ஒரு கைதட்டுமா எல்லாரும்? சூப்பர். வாவ், மாலைகள் சேர சேர அழகுகள் கூடுதுன்னு. இப்ப மனசார வாழ்த்தி இந்த மாலையை மாத்தணும். ஹாப்பி தானே? மாலை பிடிச்சிருக்கா? ஏன் மாத்துறது மாலை மாத்துறது சொல்லுங்க. ஆ
நீ போக
என்னண்டு
போக போக
விளங்க இல்ல. போ போ என்ன முதல் கல்யாணம் அனுபவம் இல்லை அப்படியே சோக்கா இருக்கு. சரி, இந்த மாலை மாத்துறது என்னது? எல்லாத்தையும் பரிமாறுறதானே. நான் ஒன்னா எனக்கு தரேன், என்ன நீ ஒன்னு எனக்கு தா, அந்த மாதிரி தானே. சரி, சூப்பர். அடுத்தது அதை கொடுத்துருவோம். மிகி பாக்ஸ்ல ரெண்டு கிஃப்ட் வந்தது. என்ன விஷயம்னா அதுல ஒரு கிஃப்ட் பொம்பளைக்கு வரும், ஒரு கிஃப்ட் மாப்பிள்ளைக்கு வரும். ஆனா எந்த கிஃப்ட்னு தெரியாது. அதனால ஆளாளு ஒண்ணு வேணுமோ மாத்துறனாலும் மாத்தலாம். ஒருவேளை ஓபன் பண்ணும் போது என்ன வருதோ அதுதான் உங்களுக்கு. சரி, அதனால மாத்துறனாலும் மாத்தலாம், பிரச்சனை இல்லை. ஓகே, கன்ஃபார்மா? இப்ப எடுங்கோ, உடை ஓபன் பண்ணுங்க. பாப்பா பொம்பளைக்கு என்ன வருது, மாப்பிள்ளைக்கு என்ன? மாப்பிள்ளை உடையங்கோ, சரியா? பொம்பளை உடையங்கோ, அப்புறம் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க? பொம்பளை ஓபன் பண்ணுங்க பாப்பமா. மாப்பிள்ளைக்கு ரப்பப்பரா நல்ல நேரமடா ரப்பப்பரா. மாப்பிள்ளை சாரி வந்தா கட்டதான் பண்ணுவா, நான் பொறுப்பு இல்லை. என்ன வந்தது? சாரியா வந்துச்சு, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஊஞ்சலை கட்டி ஆடுங்க, சோலி முடிச்சு பாப்போம் சாரியா. சரி, வடிவான சாரி, ரைட், அதை வச்சு கொடுங்க. வா பொம்பளை முடை கேட்டு பாப்போம். பொம்பளை என்ன வந்தது? வச்சுக்கொள்ளணும், இப்ப கூடாது, வச்சுக்கோ, கையில் வச்சுக்கோ. எடுத்துதான் கதை என்ன அம்மா யாரும் எடுத்து நினைக்கிறான். மனசி பேச போகுது பாப்போம். வா, வடிவான ஷேட், அதுக்கு இது மாதிரி ஒரு வேட்டி மாத்துவோமா? இதே மாத்துவோம்னா மாத்திடுவோம். இப்படி வாரது எல்லாம் என்ன எல்லாம் மாத்தணும் என்ன? சூப்பர், பிடிச்சிருக்கா? ரைட், அப்ப அவுட்டர் ஷூட்டுக்கு ஹெல்ப் பண்ண, சரி, வெளி ஷூட்டுக்கு யூஸ் பண்ணுங்க. சரியா? எடுத்துட்டீங்களா சொல்லலாம்? ரெடிதான். சரி, அப்ப அதுக்கு அதுக்காக கூப்பிடுங்க வாரம். ஹாப்பியா? சரி, இப்ப யார் கொடுத்த சொல்லுங்க. அக்கா சொல்லுங்க. வந்தது அக்கா பக்கம், வந்தது அக்கா சைட். நான் குழுதாரன், உங்களுக்கு பாவம் இல்லையா நீங்க? அக்கா யார் கொடுத்தது? என்ன தெரியும், நான் வந்தா அவையில் எங்க யோசிக்கணும். ஆனா என்னைக்கு அவையில் கொடுக்கல, அதான் பிரச்சனை. இப்ப நான் வந்தா இவையில் எங்க யோசிக்கணும் வழியா தெரியும். ஆனா அவையில் கொடுக்கவே இல்லை, அது பெரிய சோ. எடுத்து போற ஆள் அகப்பம். அக்கா சொல்லுங்க, யார் கொடுத்தது? என்ன விளாங்க இல்லை, நாங்க கதைக்கிறது கேட்க இல்லை. யார் கொடுத்தது? ஆர் மச்சானே? யாரப்பா கதைக்க வேணும் இருக்கா? ஓ அம்மா சத்தியமா? அவையில் பாவம் சொல்லுங்க, ஏரியா நான் போறது தெரிய இல்ல. மாப்பிள்ளை சொல்லுங்க, யாரா இருக்கும்? என்ன அவையில் சைட் தான். ஏ உங்களுக்கு தெரியும் அவன் ஆகல. நல்ல கதை இது. யார் கொடுத்தது?
மாம்சா மாம்சம் இந்த வேலை பாக்குறவர் தான். ஆனா அவர் பாவம் மறந்துட்டார் போல. சொல்லலையா அவருக்கு? நீங்க சொன்னீங்களே, அப்ப அவர் தான் கொடுத்துருப்பார், அவர் தான். சரியா? உங்களுடைய சோமர் சோமு அங்கிள். சரி, அவர் தான் இந்த மாதிரி உங்களுக்கு சர்ப்ரைஸ் அனுப்ப சொன்னது. அவர் தவற வரையில் உண்டு. இவனே தூரமா இருந்தாலும் வர முடியாட்டிக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் தவ- தவற வரையில தன்னை சார்பாக கண்டிப்பா என்ன எப்பயும் அனுப்பிடுவார். சரி, அது அவர் பழமை செய்யற விஷயம் தான். அதனாலதான் சொன்னேன். ஆனா அவர் சொன்னவர் இது மாப்பிள்ளைக்கு இல்ல பொம்பளைக்கு. கல்யாணம் முடிஞ்சுதானே, இனி அவ உங்களோடே தானே, அதனால அவாண்ட பக்கம் சொல்லி கொடுங்கன்னு சொன்னார். மாப்பிள்ளை கோவமா, ஏன்னா மாப்பிள்ளை பொம்பளை பார்த்தது ஒரு கோல் இல்லையா, ஒரு கதை இல்லையா, பொம்பளை பார்த்ததுன்னு சொல்ல இல்லையா, பார்க்காதுன்னு சொல்ல இல்லையா, கல்யாணம் ஒன்றும் சொல்ல இல்லையா, கல்யாணம் சொல்ல இல்லையா, மாப்பிள்ளைக்கு அவ்வளவு அவசரம். சரி, வாழ்த்துக்கள். வளமோட நலமோட எப்பயும் மகிழ்ச்சி அவ்வளவு வாழ்த்துறோம். என்ன சொல்ல போறீங்க மாமாக்கு? நன்றி. அவ்வளவு தானா? என்ன சொல்றது? சொல்றது வார்த்தை இல்லை. மாம் பழமையா பண்றதானே. சரி, நாங்களும் விடைபெறுறோம். மகிழ்ச்சி உங்களை பார்த்ததுல திருப்பி மறுபடியும் பார்க்கறதுல நன்றி. சரி.